ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பசலைக்கீரை. நான் சின்ன துண்டு தான் நான் சொன்ன மண்ணில் போட்டு புதைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே மேலாடியே போட்டுட்டு மண்ணை லைட்டாக தூவி மூட்டு தான் விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பசலைக்கீரையை பாருங்கள், இந்தாண்ட அப்படியே அடர்த்தியாக கீழே அப்படியே தொங்குது பாருங்கள். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே கட் பண்ணி நம்ம வந்து கடையலாம். இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், நம்ம இதில் மாரி மண்ணில் இருந்தோடனே இதெல்லாம் பாருங்கள், அப்படியே மண்ணே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே கட் பண்ணி அப்படியே நம்ம அலசிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய எனக்கு இந்த கீரை ரொம்ப பிடிச்சி. இந்த வெயிலுக்கெல்லாம் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குளிர்ச்சியை தரும். அதனாலே இதை நான் வளர்க்குறேன். இன்னொரு ஜாடிலையும் வச்சுருக்கேன், காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயும் நான் ஜாடியில் பிளாஸ்டிக்கில் தான் கொஞ்சோண்டு இது மண்ணில் தான் அந்த ஸ்வீட் பாக்ஸ் மாரி இருக்கும், அதை வச்சேன். பாருங்கள், ஃபுல்லாகவே அடர்த்தியாக ஆயிடுச்சு. அது கீழே வந்து எப்படி தொங்குது பாருங்களேன். நான் அப்படியே இதெல்லாம் எடுக்க மாட்டேன், இதை மட்டும் கட் பண்ணிப்பேன். நீங்களும் இந்த மாதிரி செடி இருந்ததுன்னா நட்டு விடுங்க. பசலைக்கீரை, சிறு பசலைக்கீரை இது பேர். இது குளிர்ச்சியை தரும்.